திருப்பூரில் ஃப்ளக்ஸ் பேனர் வைப்பது தொடர்பாக பாஜக மற்றும் எஸ்டிபிஐ கட்சியினர் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண்குமார், இந்த பரபரப்புக்கும் வாக்குவாதத்துக்கும் என்ன காரணம், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள்?
வணக்கம். திருப்பூர் உஷா தேட்டர் பகுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மதுரையில் நடைபெறும் மாநாட்டிற்காக பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டது. இந்த பிளக்ஸ் பேனரை போலீசார் இன்று அகற்றும்படி உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில் பாஜக சார்பாக அயோத்தியில் ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பான பிளக்ஸ் பேனர் அங்கு வைக்கப்பட்டது. இதை கண்ட எஸ்டிபி கட்சியினர் பாஜக பேனரை அகற்ற வேண்டும் என போராட்டம் நடத்தினர். அதைத் தொடர்ந்து மீண்டும் எஸ்டிபிஐ கட்சியின் பேனரை வைக்க வேண்டும் எனவும் போலீசாரிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் பாஜகவினர் பேனரை போலீசார் அகற்றினர். பாஜக அகற்றிய பேனரை பாஜகவினர் சிடிசி கார்னர் வரை பேனரை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். இதனால் போலீசார் அவர்கள் வைத்திருந்த பேனரை பிடுங்கினர். இதனால் பாஜகவினர் ஆத்திரமடைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட பாஜகவினர் போலீசார் கைது செய்தனர். மேலும் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர்.
நன்றி அருண்குமார் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.